வெங்காயம் புத்தியிலும் அதுதான் இருக்கு. அது அதாவது எதுவுமே இல்ல அப்படிங்கறதன் வெளிப்பாடுதான். ஒன்பது ஆண்டுகளாக நாங்க பண்ணக்கூடிய பேரிடரை விட இது பெரிய பேரிடரா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மன கசப்புன்னு நினைக்கிறேன். உதயண்ணா அவர்கள் அப்பன் காசை நீங்க கொடுத்தீங்களா அப்படின்னா அதுல மரியாதை இல்ல. மரியாதையை விடுங்கப்பா, முதல்ல மக்களுக்கான காசை கொடுங்க. அஞ்சு லட்சம் கோடி உங்களால வரிய வாங்கிட்டு நல்லா திங்க முடியுது. இன்னு போட்டு நீங்க பேசினப்ப எல்லாம் மக்களை இறக்கி தாழ்த்தி பேசினப்ப எல்லாம் உங்களுக்கு உரைக்கல. இன்னைக்கு உங்க அப்பாவை அப்பன் அப்படின்னு சொன்னோடனே அது கெட்ட வார்த்தை ஆயிருச்சுங்களா? இது பேரிடர்னு அறிவிக்கவே முடியாது. ஏன்னா இவங்கதான் நாட்டவே குட்டிச்சவரா சீரழிச்சிட்டு இருக்காங்க. எதையாவது எப்படியாவது பேசினாலும் காது கொடுத்து கேட்கறதுக்குன்னு ஒரு சங்கி கூட்டம் இருக்கு, ஒரு முட்டாள் கூட்டம் இருக்கு, இந்த சீமான் மாதிரி தத்தி கூட்டங்கள் இருக்கு அப்படின்னு.
Maichennai three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுகவின் மாநில மாணவர் அணி துணை செயலாளர் thozhar veeramani அவர்களுக்காக அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்கா, தமிழ்நாட்டில் நடந்த வெள்ள பேரிடரை வந்து பாத்தீங்கன்னாக்கா தேசிய பேரிடரை அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் சொல்லி இருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவருடைய கணவர் அவரை வந்து பைத்தியக்காரத்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வெளிப்படையாக அவர் தெரிவித்திருந்தார். தொடர்ந்து இன்று பெரியாரின் ஐம்பதாவது நினைவு நாளன்று வெங்காயம் அது அந்த வார்த்தை கொண்டு துவங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு சரியான ஒரு ஆப்டான வேர்டு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வெங்காயம். இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக,
இல்ல, அவங்களும் வெங்காயமே அவங்களுக்கு பிடிக்காது, வெங்காயம் சாப்பிடவும் மாட்டாங்க, பிடிக்கும்.
ஆமா வெங்காயம் பூண்டு நாங்க சேர்த்திக்கிறது இல்ல. அவங்களுடைய புத்தியிலும் அதுதான் இருக்கு. அது அதாவது எதுவுமே இல்ல அப்படிங்கறதன் வெளிப்பாடுதான். பெரியார் நினைவு நாள் அன்று பெரியாரின் அந்த ஒரு கருத்தையே நாங்களும் முன்வைக்கின்றோம். ஏன்னா வெங்காய விலை உயர்வு அப்படின்னா நாங்க வெங்காயமும் பூண்டும் சாப்பாட்டுல சேர்த்திக்கிறது இல்லைங்கிறது. ஹோட்டல்லயே நீங்க வந்து ஹோட்டல் சாப்பாட்டுக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க அப்படின்னா நாங்க வந்து ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிடுறது இல்லை, நீங்களும் ஹோட்டல்ல சாப்பிடாதீங்க அப்படிங்கிறது. அப்புறம் வெளிநாட்டுல எல்லாம் போய் நம்ம படிக்கிறாங்க, உக்ரைன்ல எல்லாம் இப்ப குழந்தைங்க எல்லாம் படிச்சாங்க, அதுக்கு முன்னாடி ஆஹ் ரஷ்யா இதுல எல்லாம் வந்து மருத்துவம் எல்லாம் படிக்கிறாங்க அப்படின்னா எதுக்கு வெளிநாட்டுல போய் படிக்கிறீங்க, உள்ளே இங்கேயே படிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரியான தொடர்ந்து இவங்க பாத்தீங்கன்னா பேரிடர்ன்னு அறிவிங்க அப்படின்னா அப்படிலாம் அறிவிக்க முடியாது. ஏன்னா ஒன்பது ஆண்டுகளாக நாங்க பண்ணக்கூடிய பேரிடரை விட இது பெரிய பேரிடரா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மன கசப்புன்னு நினைக்கிறேன். எங்களை விட பேரிடர் பண்ணிட முடியுமா இயற்கையால அப்படிங்கிற ஒரு வருத்தத்துல அப்படி இல்ல பேரிடர்லாம் அறிவிக்க முடியாது, தேசிய பேரிடர் கிடையாது அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. இதை இந்த நாட்கள் இரண்டு நாட்களாக பாத்தீங்க அப்படின்னா மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து பேரிடர்னு அறிவிக்க இயலாது, ஏன்னா வந்து இதுல எல்லாம் ஒண்ணும் பெரிய பாதிப்பு உண்டாயிரல இல்ல. அவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உயிர் சேதம் அப்படிங்கிறது நூற்று கணக்குல ஆயிரக்கணக்குல இருந்தா, குஜராத்ல நடந்தது இல்லைங்களா எர்த்குவாக்கு, அப்போ தமிழ்நாடு மக்கள், தமிழ்நாடு எவ்வளோ ஒரு மனிதத்தோடு நடந்து கொண்டது, தமிழ்நாடு அரசு சார்பாக முப்பது கோடி அங்க அனுப்பிச்சு வச்சாங்க, எவ்வளவு வருத்தத்துக்கு உள்ளான ஒரு விஷயமாக இருந்தது. அந்த மாதிரி அப்ப எல்லாம் இருபத்தி ஐயாயிரம் பேர் வந்து உயிரிழக்க கூடும் இருந்தது. அப்படியான மாதிரியான உயிரிழப்புகள் இங்க ஏற்பட்டு இருந்தால், நேர்ந்திருந்தால் கூட இவங்க மனது இறங்கக்கூடிய அளவுக்கு மனிதாபிமானம் கொண்ட ஆர் எஸ் எஸ் பாஜக ஆட்சியா மத்தியில் நடக்கின்றது அப்படிங்கிறது பெரும் சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு இத்தனை குடும்பங்கள், இத்தனை கிராமங்கள் இன்னமும் வந்து தண்ணிக்குள்ளார தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த போட் மூலமாகவும் ஹெலிகாப்டர் மூலமாகவும் அவங்கள காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடுறாங்க. அதாவது இருபதாயிரம் பேர், இருபதாயிரம் நபர்களை வந்து அந்த போட்னாலையும் ஹெலிகாப்டர்னால பல கர்ப்பிணி பெண்களையும் வந்து காப்பாற்றி இப்போ ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு ரெண்டு கர்ப்பிணிகளுக்கு அந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா இதற்கு முன்பாகவே வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி எண்பத்தி ஏழு கர்ப்பிணி பெண்கள், அதாவது நம்ம தமிழ்நாட்டுல நம்மளுடைய இந்த சுகாதாரத்துறையின் மூலமாக ஆய்வின் அந்த அவங்க எப்பயும் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த டீச்சர்ஸ் எல்லாம் மாதம் மாதம் அவங்களுக்கான அந்த நர்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு போய் செக்அப் பண்ணக்கூடிய அந்த பட்டியலை வச்சு அவங்களை எல்லாம் ஏற்கனவே வந்து கூட்டிட்டு வந்து பாதுகாப்பான இடத்துல வச்சிருந்ததாகவும் ஒரு தகவல் தமிழ்நாடு அரசு மூலமாக. மற்றும் இவங்க இந்த மாதிரி எல்லாம் காப்பாத்தி உயிர் சேதம் அல்லாது, அதாவது முப்பத்தி ஒரு நபர்கள் இதுவரை தூத்துக்குடி திருநெல்வேலியின் இந்த வெள்ள பாதிப்புல இறந்திருக்கிறதாக செய்திகள் வருகின்றது. அந்த அதை தாண்டி பெரிய அளவுல பாதிப்பு இல்லை இல்லை இவங்களுக்கு என்ன பெரிய ஒரு நேர் நேர்ந்திருக்கு, ஒரு சீரழிவு, இயற்கை சீரழிவு இருக்கு, இவங்க இதுக்காக போய் நம்ம வந்து தேசிய பேரிடர்னு இதை அறிவிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. இது என்ன, இதை எதை குறிக்கின்றது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல எவ்வளவோ முன்னெச்சரிக்கையாக அமைச்சர்கள், அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள்லாம் துரிதமாக பணியாற்றுவதின் காரணமாக உயிர் சேதம் தமிழ்நாட்டுல இந்த பேரிடர் காலத்துல நேரிடல. அதே மாதிரி சென்னை பெருவெள்ளத்திலையும் ஏழு பேர் உயிர் இழப்பு ஏற்பட்டிருக்கு. அதுவும் இரண்டாவது மூன்றாவது நாள் அந்த மின்கசிவுனாலையும் அது ஜெனரேட்டர் வச்சு தண்ணியை வெளியேத்துன அது பிரைவேட்டா அவங்க பண்ண அந்த மாதிரியான காலகட்டம், செவுரு இடிஞ்சு விழுந்தது, வயதான முதியோர் இறந்தது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஆனா எவ்வளவு துரிதமாக தமிழ்நாடு அரசு, திமுக அரசு செயல்பட்டதன் காரணமாக தமிழ்நாடு மக்கள் உயிரை வந்து பாதுகாத்திருக்காங்க அப்படிங்கறத இதன் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுதுன்னு வைங்களேன். ஏன்னா இவங்க தொடர்ந்து இதை பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கான காரணம் இதுவாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து.
சென்னை பெருவெள்ளத்தின் போது ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து நேரடியா பார்வையிட்டுட்டு போயிருந்தாரு, ஆய்வு செய்யறதுக்கு நேர்லயே வந்திருந்தாங்க. மத்திய அமைச்சர் nirmala sitharaman அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நேர்ல வராமலே இருந்துகிட்டு ஒரு பிரஸ் மீட் நடத்தி இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா தேசிய பேரிடர்லாம் அறி அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒக்கி புயல் சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திரா அவர்கள் கன்னியாகுமரியில பிளைட்ல வந்துட்டு வெறும் போட்டோ மட்டும் பார்த்துட்டு பாதிப்புகளை போட்டோல பார்த்துட்டு மட்டும் போனவரு அதுக்கு சரியான நிவாரண தொகை கொடுக்கல. இந்த மாதிரி களத்துல வந்துட்டு எந்த ஒரு ஆய்வும் செய்யாமலேயே இவர்களா பிரஸ் மீட்டை கொடுக்குற இந்த போக்கெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
தொடர்ந்து நம்ம தமிழ்நாடு மக்கள் இந்த வரதா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆகட்டும், கஜா புயல்ல ஆகட்டும், இதுல எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல வந்து எப்படியெல்லாம் வந்து மத்திய அரசு இந்த பாஜக அரசு நம்மளுக்கு கை கோர்த்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பயுமே ஜீரோ அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க நிர்மலா அவர்கள் சொல்றாங்க, நாங்க வந்து முன்கூட்டியே நாங்க சொல்லிட்டோம் அப்படின்னு. முன்கூட்டியே என்ன சொன்னீங்க? துல்லியமாக கணிச்சு இத்தனை நூறு சென்டிமீட்டர் மழை பெய்ய போகுது அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. பன்னெண்டாம் தேதியே நாங்க வந்து சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. பன்னிரெண்டாம் தேதி இவங்க சொன்னாங்கல்ல, இவங்களுடைய மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ரயில் நிலையம் இல்லைங்களா, ஸ்ரீவைகுண்டம், அங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க எழுநூறு பேர் அந்த ரயில்ல சிக்கிட்டாங்க. அப்போ அதெல்லாம் ஏன் இவங்க வந்து சரியாக அந்த பயணிகளை பாதுகாக்கு பண்ணக்கூடிய அந்த வேலைகளை இவங்க செய்யல? இல்ல ரயில் வந்து இந்த நேரத்துல இன்னைக்கு ரத்து அப்படின்னு இவங்க சொல்லி இருக்கணும் இல்லையா, அதை ஏன் பாதுகாக்க இவங்க தவறுனாங்க? அப்படி இவங்க தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க இருந்து போட்டும் ஹெலிகாப்டர் மட்டும் அனுப்பிட்டா நாங்க வந்து எங்களுடைய கடமை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி அதுக்கு மேல இது பெரும் பேரி தேசிய பேரிடராக அறிவிக்காம மக்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை அட்லீஸ்ட் இந்த பேரிடருக்காக நிவாரண உதவித்தொகைனாவது மத்திய அரசு ஏதாவது கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல. வருடா வருடம் இந்த பேரிடருக்குன்னு ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த தொகையை தற்பொழுது சென்னை பேரிடருக்கு கொடுத்திருக்காங்க. இப்போ இங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு முதல்வர் திமுக தலைவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் வந்து இவ்வளவு நிவாரண தொகை அப்படின்னு நிர்வ ஒதுக்கி இருக்காங்க நிதி. மற்றும் பாத்தீங்க அப்படின்னா மாடு இது எருமைகள் இழந்தவர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த ஒரு மாட்டுக்கு அப்படின்னு ஒதுக்கியிருக்காங்க. ஆட்டுக்கு நாலாயிரம் ரூபாயும், ஒரு மாடோ காளையோ எருமையாக இருந்தால் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு ஒதுக்கி அந்த ஒரு குடும்பம் தன்னுடைய வாழ்வாதாரத்தை மீண்டும் முதலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அளவிற்கு இங்க சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக அடுத்த கட்டமாக அவங்கள அவங்களுடைய வாழ்வியலை உயர்த்தி கொள்வதற்காக எப்படியெல்லாம் திட்டம் போடணும்னு நம்மளுடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து சிந்திச்சு செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கும் இந்த தமிழ்நாடு இந்த மாநிலத்துக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி அங்கேயே டெல்லியிலேயே உட்காந்துக்கிட்டு நான் அமித்ஷா அவர்களிடம் பார்லிமெண்ட் முடிஞ்ச உடனே நான் அவர்கிட்ட பேசினேன், முக்கியமா போய் நான் அவர்கிட்ட பார்த்து இதெல்லாம் எடுத்துரைத்தேன். என்ன எடுத்து உரைத்தாங்கன்னே தெரியல. எடுத்துரைத்த தமிழ் பேசக்கூடிய இங்க இருக்கக்கூடிய தமிழ் பாஜக தமிழ்நாடு மாநில தலைவர் annamalai யோ இல்ல இதுக்கு முன்பாக கூட்டணியில இருந்து இன்னும் எதுவுமே நீங்க செய்யலன்னு வாய்க்கிலேயே பேசிட்டு இருக்க முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்களோ இதுவரைக்கும் இந்த பாஜகவுக்கு இந்த மத்திய அரசுக்கு என்ன அழுத்தம் கொடுத்தாங்க அப்படிங்கறத நம்மளுடைய கேள்வி. இவங்க வந்துட்டு நாங்க வந்து நிதியை வாங்கிட்டு வரோம், annamalai இங்க சொல்றாங்கல்ல ஆறாயிரம் கொடுக்குறோம் அப்படின்னா பத்தாயிரம் கொடுங்கன்னு, என்னமோ இவங்க எடுத்து இவங்க காசை கொடுத்த மாதிரி. உடனே உதயண்ணா அவர்கள் அப்பன் காசை நீங்க கொடுத்தீங்களா அப்படின்னா அதுல மரியாதை இல்ல. மரியாதையை விடுங்கப்பா, முதல்ல மக்களுக்கான காசை கொடுங்க. அஞ்சு லட்சம் கோடி உங்களால வரியை வாங்கிட்டு நல்லா திங்க முடியுது, யூபிக்கு வந்து கொடுக்க முடியுது, எங்களுக்கு கொடுக்க முடியல. கேட்காத குஜராத்துக்கு ஆயிரம் கோடி கொடுக்க முடியுது, எங்களுக்கு நான் மட்டும் எண்ணி எண்ணி கொடுக்கிற மாதிரி. அதுவும் மத்திய அரசு தனிப்பட்ட முறையில் தேசிய பேரிடர்னு எதுவும் ஒதுக்கல. இதற்கு முன்பாகவே ஆண்டாண்டுகள்ல ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் வந்து இவங்க நிதின்னு ஒதுக்கியிருக்காங்க. அந்த நிதியை தான் இப்ப வந்து தமிழ்நாடு அரசுக்கு இவங்க கொடுத்திருக்காங்க. இவங்க எதுவுமே வந்து மத்திய அரசு இந்த பாஜக அரசு மனம் இறங்கி எதுவும் கொடுக்கல. இப்பவும் பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமைக்கு மேல வந்து பாக்குறேன் அப்படின்னு இருக்காங்க. எப்போ பத்து நாள் கழிச்சு வந்து இவங்க பாப்பாங்களா? தண்ணி எல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறம் சென்னையில போய் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பார்த்தாங்க. annamalai அப்படியே அந்த பாதம் நனையக்கூடிய அப்படியே சலச்சலன்னு லேசா தண்ணி இருக்கிற இடத்துக்கு அப்படியே போயிட்டு போட்டோ ஷூட் பண்ணாங்க. இப்படி வாய்க்கிலேயே பேசுறாங்களே தவிர இவங்கெல்லாம் யாரும் தண்ணிக்குள்ள இறங்கி களத்துல நிக்கவே இல்லை. அன்று இரவே பாத்தீங்க அப்படின்னா மாண்புமிகு அமைச்சர் உதயண்ணா அவர்கள் அங்கு நெல்லைக்கு போயிட்டாரு. அன்றே அந்த கள நில நிலவரத்தை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா இவங்க இருந்துகிட்டு நீங்க போகல, நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க? எங்க நாப்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு எப்படி ஒரு பேரிடர்ல செயல்படணும்னு தெரியாதா அந்த அமைச்சருக்கு? துரைமுருகன் எங்க அப்படின்னு கேக்குறது, அவரு வந்துட்டாருன்னா இவரு எங்கன்னு கேக்குறது, இவரு இவங்கெல்லாம் இங்க இருக்கிறப்ப டெல்லியில போய் முதலமைச்சர் உட்கார்ந்துகிட்டாரு அப்படின்னு இவங்களே சேர்ந்துகிட்டு மறுபடியும் கேக்குறது. நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட் பிஎம் கொடுத்திருக்காங்க பன்னெண்டரை மணிக்குன்ட்டு, அதை மாத்தி டைமிங்க மாத்தி அமைத்தது பிஎம் உடைய அந்த அபிஷியல்ஸ். அப்ப டென் தேர்ட்டி அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் லேட் நைட் தான், டென் ஓ கிளாக் மேலங்கிறது லேட் நைட். அப்படி இருக்கும் பொழுது இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு எனக்கு டென் தேர்ட்டி அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கனாலும் பரவாயில்ல, நான் எப்படியாவது என் மக்களுக்காக நான் வந்து பிரதமரை மீட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்றாங்க, போற போக்குல ஏதோ போய் பார்த்துட்டோம், போற போக்குல பிஎம் ஆபீஸ்க்குள்ள யாரையாவது விடுவாங்களாங்க? என்ன எதான் எதையாவது எப்படியாவது பேசினாலும் காது கொடுத்து கேட்கறதுக்குன்னு ஒரு சங்கி கூட்டம் இருக்கு, ஒரு முட்டாள் கூட்டம் இருக்கு, இந்த சீமான் மாதிரி தத்தி கூட்டங்கள் இருக்கு அப்படின்னு இவங்க எதை பேசினாங்கனாலும் நம்பக்கூடிய மக்களாக வட மாநிலத்தவர் இருக்க மாதிரி இங்க தமிழ்நாட்டுல யாரும் கிடையாது.
ஆஹ் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னாக்கா, அந்த பிரஸ் மீட்ல வந்து nirmala sitharaman பேசுற முக்கியமான பேச்சு தமிழ்நாட்டுல நடந்த இந்த பேரிடரை பத்தி பேசுறதை விட உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தாக்குற விதத்திலையும் ஆஹ் திமுக தாக்குற விதத்திலையுமே அந்த பேச்சு அவருடைய பேச்சுக்கள் வந்துட்டு ஈடுபட்டு இருந்தது. ஆஹ் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பன் ஆத்தா போன்ற வார்த்தைகளை அமைச்சர்களா இருக்கவங்க பயன்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி எல்லாம் nirmala sitharaman அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அந்த காலத்துல பறையன் பள்ளன் அப்படின்னு சொல்றப்ப இன்னு போட்டு நீங்க பேசினப்ப எல்லாம் மக்களை இறக்கி தாழ்த்தி பேசினப்ப எல்லாம் உங்களுக்கு உரைக்கல. இன்னைக்கு உங்க அப்பாவை அப்பன் அப்படின்னு சொன்னோடனே அது கெட்ட வார்த்தை ஆயிருச்சுங்களா? அதுல என்ன கெட்ட வார்த்தை? போட வாடான்னா பேசிட்டாங்க, அதையும் மாத்திக்கிறேன், சரி உங்களுக்கு இன்னும் மரியாதையாகவே கேக்குறேன். அப்படி மரியாதையோடு மாண்புமிகு அமைச்சருடைய மாண்புமிகு அப்பா அவர்களிடம் நாங்க கேட்கல, எங்களுடைய வரி பணத்தை தான் நீங்க கொடுக்கணும், நீங்க அதையாவது திருப்பி கொடுங்க. பேரிடர் அந்த நிவாரண நிதியுதவியை நீங்க கொடுக்கல, அட்லீஸ்ட் எங்களுடைய வரி பணத்தையாவது திருப்பி கொடுங்க அப்படின்னு தான் கேக்குறாங்க. அதுவும் யாருக்கு? அவங்களுக்கு அவங்களுக்கு சொத்து கேட்கிற சொத்து சேர்த்தி நாங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு இல்லைங்க, மக்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் நாங்களும் கேக்குறோம். மக்கள் மறுபடியும் மீண்டும் ஒரு வீடு அமைத்து அவங்களுடைய வாழ்வியலை இனிமேல் தான் துவங்க வேண்டிய சூழ்நிலையில இருக்காங்க. ஓராண்டுக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரு நாள்ல பெய்து இருக்கு, ஒரு மாதத்திற்கு பெய்ய வேண்டிய மழை முப்பத்தி ஆறு மணி நேரத்துல சென்னையில பெய்து இருக்கு. இதெல்லாம் இவங்களுக்கு பேரிடராக தெரியாது, இது பேரிடர்னு அறிவிக்கவே முடியாது. ஏன்னா இவங்க தான் நாட்டவே குட்டிச்சவரா சீரழிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எப்படா இது சீரழியும், இங்க போய் நம்ம கொட்டாய் போட்டு இவங்களுடைய கோலை இங்க ஊனலாம் அப்படின்னு நினைச்சிட்டு திட்டம் போட்டுட்டு இருக்க இந்த பாஜகவுக்கு இது ஒரு பேரிடராகவே இருக்காது. ஏன்னா அப்படியே சிறுக சிறுக பொதுப்பணித்துறையில நம்மளுடைய பிரைவேட்டா இருந்த எல்லா துறைகளையும் பஸ் ஆகட்டும், ரயில், விமான நிலையங்கள் ஆகட்டும், இதெல்லாம் வந்து சென்ட்ரலைஸ்டு பண்ணாங்க. ஆனா இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து வித்து இது தனியார் மயமாக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அதனுடைய அருமை தெரியாது, மக்களுடைய வழி புரியாது.
ஒன்றிய அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு ஒரு ரூபாய் வரி கொடுத்தா அதுக்கு வந்துட்டு ரெண்டு ரூபாயை திருப்பி கொடுக்குறாங்க.
அப்படின்ற மாதிரி annamalai வந்து சொல்லி இருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த பொய்யர் கூட்டத்தின் தலைவரான annamalai அவர்கள் தொடர்ந்து பொய் மட்டுமே பேசுகின்றாருங்கிறது ரொம்ப வெட்ட வெளிச்சமா சங்கிகளுக்கே தெரியுது. அந்த ஆடியோ எல்லாம் இப்ப கூட ரிலீஸ் ஆயிருக்கு. annamalai அவர்களின் அந்த வீடியோ ரிலீஸ் ஆனப்ப எல்லாம் சங்கிகள் கதறிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இவரு எதை சொன்னாலும் அவங்களே நம்புறது இல்லை. இப்ப எல்லாம் முன்னாடியாவது வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் போட்டா ஏதோ காப்பி பேஸ்டாவது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களே தயங்குறாங்க, என்னடா இவ்வளவு தூரம் போ முட்டாள்தனமான ஒரு பொய்ய வந்து நம்மளே பரப்புறதா அப்படின்னு தயங்கிட்டு இருக்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க இந்த சங்கிகள் அப்படின்னு தான் சொல்லணும். இவர் வந்துட்டு ஒரு ரூபா கொடுத்தாங்கன்னா ரெண்டு ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, எங்களுடைய அஞ்சு லட்சம் கோடி எங்க, எங்களோட அந்த வரி பணத்தை திருப்பி கொடுங்க, எங்க மக்களுக்காவது அந்த ஒரு நிவாரண தொகைக்காவது அது பயன்படுத்தப்படும் இல்லையா? இவர் அங்க போய் டெல்லியில போய் உட்கார்ந்து இந்த நிவாரண தொகையை கொடுங்க, எங்க மக்களுக்கு நாங்க கொடுத்தாகணும், நான் தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு நீங்க பெருமை சொல்லிக்கிங்களேன், அப்படியாவது பெருமை பேசிக்கிங்க annamalai அவர்களே. நீங்க வாங்கிட்டு வந்துட்டு நான் தான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு மார்த்தட்டிக்கிட்டா பரவாயில்ல, கொடுக்காத ஒண்ண நாங்க தான் கொடுத்தோம், வாங்கிட்டு வராத ஒண்ணு நாங்க வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு எப்படி சொல்லிட்டு இருக்க முடியும்? எப்படி ஒரு ரூபா கொடுத்துட்டு யூபிக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க கொடுக்கக்கூடிய வரி தொகையை விட அதிகமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க உத்தரப்பிரதேசுக்கு. நம்மளுக்கு கொடுக்கக்கூடியதை வஞ்சிச்சு வந்து இவங்க மத்திய அரசு நம்மளுக்கு கொடுக்கறதே இல்ல. அதை எல்லாத்துக்கும் அவங்க ஆளக்கூடிய குஜராத்தோ உத்தரப்பிரதேசக்கோ அவங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு கேட்காத நிலையில கூட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. திருக்குறள் திரு திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து மோடி அவர்கள் இனிமேல் எங்கேயாவது தமிழ்நாட்டு பக்கம் தலை வச்சு படுத்தாரு அப்படின்னா அவ்வளவுதான், மக்கள் அவ்வளவு கடும் கோபத்துல இருந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு மக்கள் நிவாரண நிதிக்கு கூட பணம் கொடுக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு என்னங்க அவ்வளவு மனசுல வஞ்சனை வச்சிட்டு இருக்காரு மோடி.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjp ல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்தை கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, விழுந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.